அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, விளையாடும் கிரகங்கள். ஆமாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்கு கடைசி மாதம் வரும் தருவாயில நாம இருக்கிறோம். இந்த december மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய இந்த காலகட்டத்தில் இறுதி வாய்ப்பாக உங்க வாழ்க்கை கரை சேருமா சேராதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்க வாழ்வினை மாற்றும் ஆண்டாக பலன் சேர்க்குமா? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல ஏழரை சனி இல்லாத ஒரு காலகட்டம், Rahu ketu இந்த தொந்தரவுகள் இல்லாத ஒரு காலகட்டம். ஆனா உங்களுடைய ராசிநாதன் Guru பகவானுடைய பெயர்ச்சியானது நடைபெற்றதுங்க. இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஐந்தாம் வீடான மேஷராசியிலிருந்து ஆறாம் வீடான ரிஷபராசிக்கு இடம்பெயர்ந்தார் உங்க ராசி அதிபதி. ஆறாம் வீட்டுல அமர்ந்த Guru அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைந்தாருங்க. december மாதம் முடியும் வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை வக்ர நிலையில தான் இருக்க போறாரு உங்க ராசிநாதன். அவருடைய வக்ர நிலையானது தொடர்ந்து கொண்டுதான் இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி november பதினைந்துல முடிந்ததுங்க. இப்படி இருக்கும் நிலையில உங்களுக்கு december மாதம் என்ன நடக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியும் போது என்ன விஷயங்கள் உங்களுக்கு ஆரம்ப புள்ளியாக இருக்கும்? என்ன பிரச்சனைகள் முடியும் காலகட்டமாக இருக்கும்? அதுல மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா, வேலையில வெற்றியும் உயர்வும் உண்டுங்க. வேலை விஷயத்துல கரை சேருவது நிச்சயம் உறுதிங்க. வேலையில இருந்த தடை, தடுமாற்றம், போட்டி, பொறாமைகள், வேலையில இருந்து வந்த எதிரிகள் தொந்தரவு, வேலை பழு, இவை அனைத்துமே உங்களுக்கு சரியாயிடும். அப்ப வேலை விஷயத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க கரை சேருவது உறுதிங்க. வேலைக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உறுதியாக வெற்றி பெறும். மூன்றாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அதனால உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் செய்தி வந்து சேருங்க. முயற்சிகள் பெரிய அளவு வெற்றியை தருங்க. இந்த december மாதத்துல சனி பெயர்ச்சி பெரிய அளவுல இல்லை. அதனால நிச்சயமா உங்களுடைய காரியத்தில் குறிப்பிட்டு Court case வழக்குகள், உடன் பிறந்த சகோதர சகோதரி விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. படிப்பு விஷயத்தில் சிறிய தடைகள் வந்து சேரலாம். காரணம் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த Rahu. அதனால் படிப்பு விஷயத்தில் அதிகப்படியான செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. படிப்பு விஷயத்தில் மட்டுமல்லாது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயத்திலும் வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கவனம் தேவை. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ketu பதவியில் தொழிலில் சிறிய இடர்பாடுகள் கொடுத்தாலும் அதுக்கு உரிய ஞானத்தையும் தெளிவினையும் அறிவையும் உங்களுக்கு கொடுத்து சில மறைமுக வேலை தொழில்களை செய்ய செய்வார். ஆனால் அதனால் பணமும் உண்டு, பலனும் உண்டுங்க. இன்னொரு பக்கம் சூரிய பகவான் உங்களுடைய தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் வீடான விருச்சக ராசியில இருப்பார். அவருக்கு சனி பகவானுடைய பத்தாம் பார்வையானது கிடைக்குதுங்க. december மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துடுவார் சூரிய பகவான். இப்படி இருக்கும்போது december தொடக்கத்துல சூரிய பகவானுக்கு சனி பார்வையும், december மாதம் இறுதியில பாதிக்கும் மேல சனி பகவான் பார்வை இல்லாத சூரியன் உங்க ராசியிலையும் இருப்பாருங்க. அதாவது உங்க பாக்கிய அதிபதி உங்க ராசிக்கு வந்துடுவாரு. ஆக மொத்தம் தனுசு ராசியில december மாதம் சூரிய பகவான் இருப்பாரு. இந்த அமைப்பு மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடியும் போது இந்த நான்கு விஷயத்துல நீங்க கரை சேருவது உறுதி. அதுல முதல் விஷயம் சொந்த தொழில், ரெண்டாவது அரசு விஷயம், மூன்றாவது தந்தை வழி விஷயம், நான்காவது படிப்பு, பணம், பதவி, பட்டம். இந்த நான்கு விஷயங்கள்ல கரை சேருவது நிச்சயமா உறுதிங்க. தயங்காதீங்க, முயற்சிகளை பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியிற தருவாயில நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.